நிலக்கல்லு முக்கூத்தியா கரத்தில் எல்லாம் மருதாணியா, நிலக்கல்லு முக்கூத்தியா கரத்தில் எல்லாம் மருதாணியா, அஞ்சு வகை தங்கத்தாமா அளவு கேத்த தோடுகளா. தாயே முத்தாரம்மா இங்க எழுந்து ஓடி வாமா, தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே.
வட்ட வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, மனு இறஞ்சூலக்காரி சேலக்காரி, எங்க முத்தாரம்மா நீ இருந்து ஓடி வாம்மா, குலசை முத்தாரம்மா நீ வந்து ஓடி வாம்மா.
What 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 ஆடி ஓடியா ஓடியா ஓடியாத்தா. தாயே பொட்டியில கைவாளையல் வண்டியில பூஜை பொருள், பொட்டியில கைவாளையல் வண்டியில பூஜை பொருள், பத்து வகை படையல்லம்மா பதினாறு சுவைகள் அம்மா. தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, தாயே முத்தாரம்மா இங்க எழுந்து ஓடி வாமா தாயே
வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, மானு இறஞ்சூலக்காரி வந்து நிற்கும் சேலக்காரி, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, குலசை முத்தாரம்மா நீ வந்து ஓடி வாம்மா.
தாயே. ஒரே கூடத்துல நல்ல அன்னையா குளிக்கும் மஞ்சள் தாம்பாளம்மா, கூடத்துல நல்ல அன்னையா குளிக்கும் மஞ்சள் தாம்பாளமா, வாசன திரவியம்மா வந்து நின்னா ஓவியம்மா. தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாயே முத்தாரம்மா இங்க எழுந்து ஓடி வாம்மா தாயே.
வட்ட வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, இறஞ்சூலக்காரி வந்து நிற்கும் ஜாலக்காரி, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, குலசை முத்தாரம்மா நீ வந்து ஓடி வாம்மா.
What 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 தாயே அப்படி. கண்ணக்குழி வள வளக்க கருஞ்சடைகள் தான் மீனுக்க, கண்ணக்குழி வள வளக்க கருஞ்சடைகள் தான் மீனுக்க, எட்டு கரந்தான் எடுத்து எட்டு கரந்தான் எடுத்து இல்ல இல ஏவலோட்ட எங்க முத்தாரம்மா இங்க எழுந்து ஓடி வாம்மா, தாயே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா தாயே
வட்ட வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, நானும் இறஞ்சூலக்காரி வந்து நிற்கும் ஜாலக்காரி, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, குலசை முத்தாரம்மா நீ வந்து ஓடி வாம்மா.
தாயே தாயே ஓடியாத்தா. சமத்துல வருபவளே ஜால செய்யும் வித்தகியே, சமத்துல வருபவளே ஜால செய்யும் வித்தகியே, குலசையில் குடியிருந்து குங்குமம் தந்து காப்பவளே தாயே முத்தாரம்மா இங்க எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே
வட்ட வட்ட ஒட்டு காரி சரியப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டுக்காரி சரிகப்பட்டு சேலக்காரி மானோயர சூளக்காரி வந்து நிற்கும் ஜாலக்காரி எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா குலசை முத்தாரம்மா நீ வரந்து ஓடி வாம்மா.
ஹாயே, இப்போ அக்கா தங்க எட்டு பேரையும் கூப்பிட்டுருவோமா? அக்கா தங்க எட்டு பேரையும் கூப்பிட்டு அந்த முப்புடாதி தாய் வாசலுக்கு வர்றதுக்கு நம்ம கூப்பிடணும். முத்தாரம்மா வந்துகிட்டே இருக்கா. முத்தாரம்மாவுக்கு பின்னாடி மீதி ஏழு பேரும் வரணும்ல, கூப்பிடுவோமா? ஆத்தா பார்த்தாலும் பச்சை முகம், பாலு வடிய முகம், தேனான பூமுகத்தை தேடி வந்தோம் என் முப்புடாதி உன் வாசலில. உன்னை வருந்தி அழைக்கிறேன் உன் வாசலுக்கு கேட்கலையா, உன்னை கெஞ்சி அழைக்கிறேன் உன் கொடவரைக்கு கேட்கலையா. ஆத்தா கூப்பிட்டு நான் அழைச்சேன் உன் கொடவரைக்கு கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா. அம்மா கூப்பிட்டு தான் நான் அழைச்சேன் ஆத்தா நான் அழைச்சேன் உன் கொடவரைக்கு கேட்கலையோ முத்தாரம்மா கேட்கலையோ ஆத்தா கேட்கலையோ.
கூப்பிட்டுதான் அம்மா நான் அழைச்சேன் உன் கோவிலுக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ எனக்கு கேட்கலையோ.
தாயே கூப்பிட்டு தான் நான் அழைச்சேன் ஆத்தா நான் அழைச்சேன் உன் கோயிலுக்கு உன் கோயிலுக்கு ஆத்தா கேட்கலையோ முப்புடாதி கேட்கலையா.
கூப்பிட்டுதான் நான் அழைச்சேன் தாயே நான் அழைச்சேன் என் நான் அழைச்சேன் உன் கோவிலுக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ உனக்கு கேட்கலையோ.
தாயே உன்னை கெஞ்சி கெஞ்சி நான் அழைச்சேன் ஆத்தா நான் அழைச்சேன் உன் கூட வரைக்கும் கேட்காலையோ முத்துமாரி கேட்காலையோ ஆத்தா கேட்காலையோ. நீ இருக்கிறது ஆத்தா உண்மையின்னா, நீ இருக்கிறது ஆத்தா உண்மையின்னா, இங்க முப்புடாதி ஆத்தா வாசலில நீ இருக்கியா இல்லையாடி ஆத்தா இல்லையாடி, நீ இருக்கிறது உண்மை என்ன ஆத்தா வாரும் அம்மா ஆத்தா வாரும் அம்மா.
கொலவ போட்டு அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே உன் கோட்டைக்கு தான் கேட்கலையோ மாறி கேட்கலையோ இன்னைக்கு கேட்கலையோ.
தாயே சொல்லி சொல்லி நான் அழைச்சேன் உன் சொரக்கத்துக்கு கேட்காலையா, சொல்லி சொல்லி நான் அழைச்சேன் ஆத்தா நான் அழைச்சேன் உன் சொரக்கத்துக்கு கேட்காலையோ மாறி கேட்காலையோ மாரியம்மா கேட்காலையா.
மண்டி கேட்டு நான் அழைச்சேன் தாயே நான் அழைச்சேன் நான் அழைச்சேன் உன் மாளிகைக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ எனக்கு கேட்கலையோ.
தாயே மலையாள எல்லாம் விட்டு அத்தா எல்லாம் விட்டு நீ விளையாடி வாரும் அம்மா அத்தா வாரும் அம்மா கூடாதி வாரும் அம்மா.
வருந்தி ஒன்ன அழைக்கிறோமே தாயே அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் வாசலுக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ கூடாது கேட்கலையோ.
தாயே வருந்தி உன்ன அழைக்கிறனே அத்தா அழைக்கிறனே உன் வாசலுக்கு உன் வாசலுக்கு அத்தாகே காளையா அத்தாகே காளையா.
சொல்லி சொல்லி அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் சொரங்கத்துக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ எனக்கு கேட்கலையோ.
கத்துகிறோம் கதறுகிறோம் அத்தா கதறுகிறோம் உன் கோயிலுக்கு உன் கோயிலுக்கு அத்தாகே காளையா மாரியம்மாகே காளையா.
அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் கோட்டைக்கு தான் கேட்கலையோ தாயே கேட்கலையோ முப்படாதி கேட்கலையோ.
தாயே குழந்தை நானும் அழைக்கிறனே அத்தா அழைக்கிறனே உன் மாளிகைக்கு உன் மாளிகைக்கு அத்தா காளையா முத்தாரம்மா காளையா.
மூன்று முகம் கொண்டவாளே தாயே கொண்டவாளே என் கொண்டவாளே என் முப்புறத்த காத்தவாளே நீயும் வந்திடம்மா எனக்கு வந்திடம்மா.
மண்டிட்டு நான் அழைச்சேன் அத்தா நான் அழைச்சேன் என் மடப்புறத்து என் மடப்புறத்து காளியம்மா இங்கே வாரும் அம்மா.
கூப்பிட்டுதான் அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் கோவிலுக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ எனக்கு கேட்கலையோ.
அந்த ஈராத்து எல்லாம் பட்டு ஆத்தா எல்லாம் பட்டு இருக்க குடி இருக்க குடி மாரியம்மா இங்கே வந்திடம்மா.
கொலவ போட்டு
அடே
அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் கோவிலுக்கு கேட்கலையோ மாறி கேட்கலையோ முப்படாதி கேட்கலையோ.
பிச்சி பூவு வாடக்காரி ஆத்தா வாடக்காரி எ பேச்சியம்மா எ பேச்சியம்மா இங்கே வந்திடம்மா ஆத்தா வந்திடம்மா.
கும்மி கொட்டி அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் கோவிலுக்கு கேட்கலையோ முப்படாதி கேட்கலையோ இன்னைக்கு கேட்கலையோ.
கொலவ கொலவ சொல்லி சொல்லி நான் அழைச்சேன் ஆத்தா நான் அழைச்சேன் உன் சொரங்கத்துக்கு உன் சொரங்கத்துக்கு ஆத்தா காளையா முத்துமாரி காளையா.
கும்ப வச்சு அழைக்கிறோமே நாங்க அழைக்கிறோமே அழைக்கிறோமே உன் வாசலுக்கு கேட்கலையோ தாயே கேட்கலையோ கேட்கலையா.
தேமலழகி இங்கே வராளே வராளே, தேமலழகி இங்கே வராளே, கண்டாங்கி சேலக்காரி வராளே, கண்டாங்கி புடவைக்காரி வராளே, வராளே வராளே மாரியம்மா, வராளே வராளே தேவியம்மா.
வராலே வராலே வராலே. ஏ தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தானானே தானே தன்னானே ஏ தன்னானே தன்னானே தானே ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே.
What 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 அப்படி அப்படி அப்படி. குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி கோபமாக பாக்குறாளாம். குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி. ஒரு நிமிஷம், மழை வரும். ஆத்தா வந்துட்டாளோ மாரியம்மா? அக்காதங்க எட்டு பேரும் வந்துட்டாங்களோ மழையில. குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி பொம்மரி போடுறாளாம். குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி கொம்மரி போடுறாளாம். கொம்பு கேடா கொம்பு கேடா கட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கேக்குறாளாம்.
குதிச்சே குதிச்சே ஆடுறாளாங்காலே குமாரு போடுறாளா கொம்பு கேட்டா வெட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தாங்க கேறாலே காலி கொலவ சத்தாங்க கேறாலே.
What, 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 what. அப்படி இவாடு கடாக பாலா கடாக பாலா
அடிக்கடாக பலா அர்த்த கடாக பலா
அதுக்கு போன பொங்க வச்சு ஆத்தாளும் வரலாம்.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாங்காலே குமாரு ஜாம் போடுறாளா கொம்பு கேடா வெட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தாங்க கேறாலே ஆத்தா கொலவ சத்தாங்க கேறாலே.
ஆ அப்படி குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி கோபமாக பாக்குறாளாம். கொம்பு கேடா வெட்ட சொல்லி தாயி கொலவ சத்தம் கேக்குறாளாம். குதிச்சு குதிச்சு ஆடுறா கோபமாக பாக்குறா, குதிச்சு குதிச்சு ஆடுறா கொம்பு கேடா கேக்குறா.
குதிச்சே குதிச்சே ஆடுறாளாங்காலே குமாரு போடுறாளா கொம்பு கேடா வெட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கேட்கிறாளே இன்னைக்கு கொலவ சத்தம் கேட்கிறாளே.
ஆயே இவாட்டத்துக்கு காளியா அடங்காத நீலியா,
அட்டக்க காளியா அடங்காத நீலியா
இவாட்டத்துக்கு காளியா அடங்காத நீலியா, ஆயனோட தங்கையா உலச மாரியா.
குதிச்சே குதிச்சே ஆடுறாளாங்காலே குமாரு போடுறாளா கொம்பு கேடா சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கேக்குறாளே, காளி கொலவ சத்தம் கேக்குறாளே.
ஆயே இவ பத்திர காளியா பரிந்துபுர மாரியா,
காளியா
பத்திர காளியா பரிந்துபுர மாரியா, பாசத்தில் மாரியா பாசத்தில் மாரியா பண்ணாரியா மாரியா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாம் காளி கோவமாக பாக்குறாளே.
தாயே
கொம்பு கேடா விட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கொலவ சத்தம் கேக்குறாளே.
ஈடில்லா அழகியா இருக்கங்குடி மாரியா,
ஈடில்லா அழகியா இருக்கங்குடி மாரியா
ஈடில்லா அழகியா இருக்கங்குடி மாரியா, எம்பெருமா தங்கையா ஏழேழு தங்கையா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாம் மாறி கோபமாக வாக்குறாளே.
அது
கொம்பு கேடா விட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கேக்குறாளே, மாறி கொலவ சத்தம் கேக்குறாளே.
மஞ்சள் அழகியா மைய கண்ணு காரியா,
ஏ மஞ்ச அழகியா மைய கண்ணகாரியா
மஞ்சள் அழகியா மைய கண்ணு காரியா, மஞ்சள் அழகியா மைய கண்ணு காரியா, கள்ளழகர் தங்கையா கள்ளழகர் தன்னையா ஈராத்து காரியா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாம் காளி கும்மரேஜாம் போடுறாளாம்.
தாயே
கொம்பு கேடா விட்ட சொல்லி ஆத்தா கொலவ சத்தம் கேக்குறாளே, ஆத்தா கொலவ சத்தம் கேக்குறாளே.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ அக்கா தங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
தாயே கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா, அவ வடக்கு தர எல்லாம் விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளாம் காலே கிளம்பிட்டாளா, வாச விட்டு கிளம்பிட்டாளா.
தாயே ஈராத்து காரியவ கிளம்பிட்டாளா, ஈராத்து காரியவ கிளம்பிட்டாளா, என் இருக்கங்குடி மாரியம்மா கிளம்பிட்டாளா. கொலவ கொலவ கொலவ
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, இருக்கங்குடி மாரியம்மா கிளம்பிட்டாளா.
மஞ்ச நிற பட்டு கட்டி கிளம்பிட்டாளா, மஞ்ச நிற பட்டு கட்டி கிளம்பிட்டாளா, மடப்புறத்து காளியவ கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, காளியம்மா தேவியம்மா கிளம்பிட்டாளா.
தாயே வெளி சிகப்பு மாரியவ கிளம்பிட்டாளா, சிந்தலக்கார காளியம்மா கிளம்பிட்டாளா, குங்கும பொட்டு காரி கிளம்பிட்டாளா, குங்கும பொட்டு காரி கிளம்பிட்டாளா, கொலவச்சத்தான் ஆட்டக்காரி கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அத்தை காலி எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
கொலவ கொலவ சலசலக்கும் காளியவ கிளம்பிட்டாளா, சலசலக்கும் காளியவ கிளம்பிட்டாளா, சிந்தலக்கார காளியம்மா கிளம்பிட்டாளா,
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. ஏ அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
மாயவனின் சோதரியும் கிளம்பிட்டாளா, மடப்புறத்து காளியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. ஏ அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
கொலவ கொலவ போடுங்க தா, கொலவ. ஈராத்து எல்ல விட்டு கிளம்பிட்டாளா, ஈராத்து எல்ல விட்டு கிளம்பிட்டாளா, இருக்கங்குடி மாரியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ அப்போ நல்லா சடையழகி கிளம்பிட்டாளா. ஏ ஆயனோட தங்கையவா கிளம்பிட்டாளா.
அப்படி சந்தான பொட்டுக்காரி கிளம்பிட்டாளா, சந்தான பொட்டுக்காரி கிளம்பிட்டாளா, சமயபுரம் மாரியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ வனகாட்டு எல்லா காரி கிளம்பிட்டாளா.
ஆயே கொலவ
ஏ வனங்காட்டு எல்லா காரி கிளம்பிட்டாளா.
அப்படி
எங்க பத்தினியா மாரியம்மா கிளம்பிட்டாளா.
பத்திரகாளி அம்பிகையும் கிளம்பிட்டாளா, பத்திரகாளி அம்பிகையும் கிளம்பிட்டாளா, ஒத்த ரூபா பொட்டுக்காரி கிளம்பிட்டாளா,
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. அவ குலவ சத்தம் தானும் போட்டு கிளம்பிட்டாளா.
முத்து முத்தா இருப்பவளும் கிளம்பிட்டாளா, முத்து முத்தா இருப்பவளும் கிளம்பிட்டாளா, ஏ முத்தார அம்பிகையும் கிளம்பிட்டாளா.
ஏ குலசையில இருப்பவளே கிளம்பிட்டாளா.
ஆயே
குலசையில இருப்பவளே கிளம்பிட்டாளா. எங்க குளங்காக்கும் முத்தாரம்மா கிளம்பிட்டாளா.
ஆம் கையில பிறந்தவளும் கிளம்பிட்டாளா, கையில பிறந்தவளும் கிளம்பிட்டாளா, ஏ தங்க முகம் கொண்டு அவ கிளம்பிட்டாளா, ஏ தங்கம்மனும் பிறந்து இங்க வந்துட்டாளா.
ஏ தண்ட சேலம்பு காரி பிறந்துட்டாளா.
ஆயே
தண்ட சேலம்பு காரி கிளம்பிட்டாளா. ஏ தங்கம்மா தேவியம்மா கிளம்பிட்டாளா.
அப்படி கட்டான கட்டுக்காரி கிளம்பிட்டாளா, கட்டான கட்டுக்காரி கிளம்பிட்டாளா, காசி நகர பொட்டுக்காரி கிளம்பிட்டாளா,
ஏ தங்க காலத்து காரி கிளம்பிட்டாளா. ஏ தங்க காலத்து காரி கிளம்பிட்டாளா. அந்த தங்கம்மா தேவியம்மா கிளம்பிட்டாளா.
கண்ணனின் சோதரியும் கிளம்பிட்டாளா, கண்ணனின் சோதரியும் கிளம்பிட்டாளா, கண்ணபுரம் மாரியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ மாரியம்மா கிளம்பிட்டாளா. ஏ முத்து வரம் பெற்றவனே கிளம்பிட்டாளா. ஏ முத்து வரம் பெற்றவனே கிளம்பிட்டாளா. எங்க முத்தான தேவியம்மா கிளம்பிட்டாளா.
வண்ண வண்ண பட்டு உடுத்தி கிளம்பிட்டாளா, வண்ண வண்ண பட்டும் கட்டி கிளம்பிட்டாளா, மரியம்மா கேளியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. ஏ முத்து முகம் கொண்டவனே கிளம்பிட்டாளா.
ஆயே வேற்காட்டு மாரியம்மா கிளம்பிட்டாளா, வேற்காட்டு மாரியம்மா கிளம்பிட்டாளா, வேண்டு வரம் தருபவளும் கிளம்பிட்டாளாம்.
ஏ முப்புறத்தை எரித்தவளே கிளம்பிட்டாளா, ஏ முப்புறத்தை எரித்தவளே கிளம்பிட்டாளா, எங்க மூன்று முகம் கொண்டவளே கிளம்பிட்டாளா.
தாயே பிச்சி பூவு வாடக்காரி கிளம்பிட்டாளாம். பிச்சி பூவு வாடக்காரி கிளம்பிட்டாளாம். பேச்சியம்மா அம்பிகையும் கிளம்பிட்டாளாம்.
பிரம்மா பீடம் பிறந்தவளே கிளம்பிட்டாளா, பிரம்மா பீடம் பிறந்தவளே கிளம்பிட்டாளா, எங்க வேச்சியம்மா தேவி அம்மா கிளம்பிட்டாளா.
தாயே அப்படி உச்சி கண்ணில் பிறந்தவளே கிளம்பிட்டாளாம். உச்சி கண்ணில் பிறந்தவளும் கிளம்பிட்டாளாம். உச்சி நீ மாக்காளி கிளம்பிட்டாளாம்.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
அப்படி எசக்கியம்மா அம்பிகையும் கிளம்பிட்டாளாம். எசக்கியம்மா அம்பிகையும் கிளம்பிட்டாளாம். காலத்து எல்லாம் விட்டு கிளம்பிட்டாளாம்.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, எங்க எசக்கியம்மா தேவியோடு கிளம்பிட்டாளா.
இருபத்தோரு தீச்சட்டிய கிளம்பிட்டாளாம். இருபத்தோரு பிள்ளைக்காரி கிளம்பிட்டாளாம். என் தாயான அம்பிகையும் கிளம்பிட்டாளாம்.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ குலவச்சத்தை நானும் போட்டு கிளம்பிட்டாளா.
தாயே பட்டுங்கட்டி பட்டுங்கட்டி கிளம்பிட்டாளாம். செந்நீரதான் பட்டுங்கட்டி கிளம்பிட்டாளாம். ஏ சிந்தலக்கார காளியம்மா கிளம்பிட்டாளாம்.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்பிட்டாளாம். போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்பிட்டாளாம். என் தாயான முப்புடாதி அம்பிகைக்குதான்.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ அக்காதங்க எட்டு பேரும் கிளம்பிட்டாளா.
தாயே ஓம் சக்தி பராசக்தி. தங்க மனசுக்காரி ஏ முப்புடாதி தாய போல காக்கும் தேவி. அவ தங்க மனசுக்காரி ஏ முப்புடாதி தாய போல காக்கும் தேவி.
எம்மா தங்க மனசுக்காரி கூடாதி தாய போல காக்கும் தேவி.
தாயே
தங்க மனசுக்காரி முப்பூடாதி தாய போல காக்கும் தேவி.
அவ தங்க மனசுக்காரி எம்மு கூடாதி தாய போல காக்கும் தேவி.
தங்க
தங்க மனசுக்காரி எம்மு கூடாதி தாய போல காக்கும் தேவி.
தங்க மனசுக்காரி முப்பூடாதி தாய போல காக்கும் தேவி.
அப்படி
தங்க மனசுக்காரி ஏ முப்பூடாதி தாய போல காக்கும் தேவி.
தாயே மல்லிகை முள்ளரும்பா மலராகதாயிருப்பா. மல்லிகை முள்ளரும்பா மலராகதாயிருப்பா. கரும்பல தொட்டில் கட்டி கரும்பல தொட்டில் கட்டி கட்டழகி ஆடி வர தங்க
தங்க மனசுக்காரி ஏ முப்பூடாதி தாய போல காக்கும் தேவி.
தாயே
தங்க மனசுக்காரி ஏ முப்பூடாதி தாய போல காக்கும் தேவி.
விண்ணையும் மண்ணையுமே அளந்தவளாங்காளியம்மா, விண்ணையும் மண்ணையுமே அளந்தவளாங்காளியம்மா. வேப்பிலகை புடிச்சு வேப்பில கை புடிச்சு விளையாடி ஆடி வராத.
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி. தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
எம்மா பள்ளக்கால் ஊருக்குள்ள பத்தினியா அமர்ந்தவளே, பள்ளக்கால் ஊருக்குள்ள பத்தினியா அமர்ந்தவளே, பத்தினியா அமர்ந்தவளே, பத்தினியா அமர்ந்தவளே, பல்ல கால காத்தவளே தங்
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
தாயே.
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
எம்மா தாய போல காப்பவளாம் தகுந்த வரம் கொடுப்பவளாம், தாய போல காப்பவளாம் தகுந்த வரம் கொடுப்பவளாம். பிள்ளை இல்ல பேர்களுக்கு பிள்ளை இல்ல பேர்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பவளாம்.
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி. தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
எம்மா பார்க்க ஜொலிக்குதம்மா பவள முகம் மின்னுதம்மா, பார்க்க ஜொலிக்குதம்மா பவள முகம் மின்னுதம்மா. பத்தினியால் பேர் எடுத்து பத்தினியால் பேர் எடுத்து உத்தமியே வாருமம்மா தங்
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
தாயே.
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
எம்மா அசக்காரி பாசக்காரி அனைவரையும் புசக்காரி, அசக்காரி பாசக்காரி அடங்காத கோவக்காரி, அனைவரையும் வாழ வைக்கும் அனைவரையும் வாழ வைக்கும் பௌர்ணமி புசக்காரி தங்க
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.
தாயே.
தங்க மனசுக்காரி ஏம் போடாதே தாய போல காக்கும் தேவி.